ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி பட்டாணி சுண்டல் சன்னா மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பட்டாணியையும் சுண்டலையும் ஊற வச்சுட்டேன் நான் நைட்டு. இப்போ இதை காலையில் செய்ய போகிறேன். சப்போஸ் ஊற வைக்க மறந்துட்டால் சுடுதண்ணியை ஊற்றி ஹாட் பாக்ஸில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாலு ஹவர் ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போது கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு இதில் வந்து ஒரு மூணு வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாகவே நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து வதக்கிட்டு அரைக்க போகிறோம். அதனால் வெங்காயம் சேர்த்துருக்கேன், மூணு வெங்காயம். இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூனு சோம்பு, ஸ்பூனு சீரகம் நான் கையில் எடுத்து போடுறேன். ஒரு ஸ்பூன் வராது, ஒரு ஆஃப் ஸ்பூன் ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வதக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும். வதங்கி இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் அரைச்சிட்டு மறுபடியும் நம்ம கொஞ்சம் நேரம் வதக்குவோம். தக்காளி சேர்த்து தக்காளியை நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடணும், போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஆற வச்சாதான் நம்மளால் அரைக்க முடியும். தட்டில் மாற்றிக்கிறேன் நான். மாற்றி ஆற வச்சிடுறேன். இப்போது சுண்டலை வேக வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இதை சைடில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளி அதுக்குள்ளே ஆறிடுச்சு. இதை அரைச்சிக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போது அதே பேன் வச்சுருக்கேன். அதே பேன்லேயே மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு கால் ஸ்பூனு. ஒரு மூணு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி போடுறேன். அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து மறுபடியும் நான் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இப்போ இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது பவுட்ரு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த ம பவுட்ரு தான் நான் எல் எந்த டிஷ் செஞ்சாலும் அதுக்கு சேர்க்கறது. அதில் வந்து ஒரு மு ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச தூள் அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி போடுறதுனால எந்த மசாலாவும் தனித்தனியாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. டக்குன்னு சிம்பிளாக ஈஸியாக ஒரு கிரேவி செஞ்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரை கொஞ்சம் அலசி அதில் தண்ணி ஊற்றிட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே அந்த சுண்டலை ரெடி ஆகிடுச்சான்ட்டு பார்த்துக்கலாம். நாலு விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இது நல்லா வெந்தும் வந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வேறு அதில் சேர்க்கணும். அதனால தான் நான் தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தண்ணியோடவே சுண்டலை வந்து வேக வச்சுருந்த சுண்டலை சேர்த்தாச்சு. வந்து இன்னும் திக்காக கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த சுண்டல் கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நான் அரைக்கலாம் போகிறதில்ல, அப்படியே தான் செய்ய போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் சுண்டலில் உப்பு போடலை, கிரேவியில் போட்ட உப்பு தான். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை மூடி வச்சு ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து சுண்டி மேலெல்லாம் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கிரேவி வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, இதை அப்படியேவும் சாப்பிடலாம். கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இப்படிமா திருப்பி விட்டு இதை வதக்கி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சுண்டலுக்கு வந்து வெறும் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டு கார்ன் சிப்ஸ் இருக்கும்ல, அந்த கார்ன் சிப்ஸு போட்டு இந்த கொத்தமல்லி, கேரட்டு இதெல்லாம் கொஞ்சம் மேலே தூவி சாப்பிட்டோம்னாலும் சூப்பராக அட்டகாசமான ரோட்டு கடையில் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் சுண்டல் சென்னா. அதில் கொஞ்சம் இனிப்பு சேர்ப்பாங்க. இனிப்பு வேணும்னா ஒரு ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துக்குங்க. புளிப்புக்கு ஒரு ரெண்டு சொட்டு லெமன் விட்டாச்சுன்னா சூப்பரான ஒரு சென்னா ரெடி ஆகிடும். இப்போ நான் ஸோ இதெல்லாம் சேர்க்கலை, இது வந்து சப்பாத்திக்கு தான் நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். ஆப்பம், இடியாப்பம் இதுக்கும் சூப்பரான combination. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.